துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே சமநிலை, அமைதி, அழகு, நியாயம் ஆகியவற்றை வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் தேடி செல்லும் மனநிலையை கொண்டவர்கள். எந்த சூழ்நிலையிலும் ஒரு பக்கம் மட்டும் சாயாமல் இருதரப்பினரின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கவனித்து முடிவெடுக்க விரும்புவார்கள். இவர்களின் மனம் எப்போதும் எது சரி, எது நியாயம் என்ற கேள்வியுடன் இயங்கும். அதனால்தான் சமூகத்தில் இவர்களை ஒரு நல்ல ஆலோசகராகவும் சமரசம் செய்பவராகவும் பலர் மதிப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் அழகை ரசிப்பதில் வல்லவர்கள். வெளிப்புற அழகு மட்டுமல்ல, மன அழகு, வார்த்தை அழகு, நடத்தை அழகு என அனைத்திலும் ஒரு நாகரிகமான ரசனை இவர்களுக்கு உண்டு. இசை, ஓவியம், நடனம், வடிவமைப்பு, அலங்காரம் போன்ற கலைத்துறைகளில் இவர்களுக்கு இயற்கையான ஈர்ப்பு இருக்கும். சாதாரண விஷயங்களையும் சிறப்பாக மாற்றும் திறன் இவர்களிடம் இருப்பதால் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திற்கு ஒரு இனிமையான சூழலை உருவாக்குவார்கள். உறவுகள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவை. தனிமையை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். குடும்பம், நண்பர்கள், வாழ்க்கை துணை என அனைவருடனும் ஒற்றுமையுடனும் இருக்கவே ஆசைப்படுவார்கள். மற்றவர்களின் மனநிலையை விரைவாக புரிந்து கொள்ளும் திறன் இவர்களிடம் இருப்பதால் சண்டை, பிரச்சனை போன்றவற்றை அமைதியாக தீர்க்க முயல்வார்கள். ஏனென்றால் சில நேரங்களில் தங்களின் உணர்வுகளை மறைந்து பிறரை மகிழ்விப்பதற்காக தியாகம் செய்யவும் தயங்க மாட்டார்கள். துலாம் ராசிக்காரர்களின் ஒரு முக்கியமான பலவீனம் என்னவென்றால் முடிவெடுப்பதில் ஏற்படும் தாமதம். எல்லா கோணங்களையும் ஆராய்ந்து யாருக்கும் பாதிப்பில்லாமல் முடிவு எடுக்க வேண்டும் என்பதே இவர்களின் எண்ணம். ஆனால் அதே நேரத்தில் இந்த அதிக சிந்தனை சில வாய்ப்புகளை இழக்கச் செய்யும். இதுவா அதுவா என்ற எண்ணத்தில் நீண்ட நேரம் தங்கி விடுவார்கள். இருந்தாலும் ஒரு முறை முடிவு எடுத்துவிட்டால் அதை நியாயமாகவும் நேர்மையாகவும் நிறைவேற்றுவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் மனிதர்களுடன் தொடர்பு அதிகம் உள்ள துறைகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். சட்டம், ஆலோசனை, கலை, ஊடகம், விற்பனை, பொது தொடர்பு, வடிவமைப்பு போன்ற துறைகள் இவர்களுக்கு மிகுந்த வெற்றிகளை தரும். வேலையிடத்தில் அனைவருடனும் நல்ல உறவை வைத்துக்கொண்டு குழுவின் சமநிலையை பாதுகாப்பும் பொறுப்பை இயல்பாகவே ஏற்றுக்கொள்வார்கள். பணம் மட்டுமல்ல, மன திருப்தியும் இவர்களுக்கு சம அளவு முக்கியம். துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு தராசு போல சமமாக வைத்திருக்க முயற்சிப்பவர்கள். மனமும் அறிவும் உணர்வும் நியாயமும் இணையும் இடமே இவர்களின் வாழ்க்கை. சில நேரங்களில் தங்களை மறந்து பிறருக்காக வாழ்ந்தாலும் அவர்களின் இனிமையான இயல்பு அனைவரின் மனதிலும் ஒரு நல்ல இடத்தை உருவாக்கும். அமைதி, அழகு, ஒற்றுமை என்பவை இவர்களின் வாழ்க்கை முழுவதும் ஒளிரும் அடையாளங்கள். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை மிக நுட்பமான உணர்வுகளால் நிரம்பியதாக இருக்கும். இவர்களுக்கு காதல் என்பது வெறும் ஈர்ப்பு அல்ல, புரிதல், மரியாதை, சமநிலை ஆகியவற்றின் சங்கமம். காதலிக்கும் நபரின் மனநிலையை நுணுக்கமாக உணர்ந்து அவரை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்வார்கள். சண்டை வந்தாலும் அதை நீட்டிக்க விரும்பாமல் உடனே சமாதானத்திற்கு வர முயல்வார்கள். சில நேரங்களில் தங்களின் உணர்வுகளை முழுமையாக வெளிப்படுத்தாமல் மறைத்து கொள்வதால் உள்ளுக்குள் சுமை கூடும். ஆனால் வெளியில் அமைதியான முகம்தான் தெரியும். திருமண வாழ்க்கையில் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சமநிலையான துணையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ வேண்டும் என்பதற்காக அதிக முயற்சி எடுப்பார்கள். வீட்டில் சச்சரவு வராதபடி நடுவே நின்று சமரசம் செய்வது இவர்களின் இயல்பு. குழந்தைகளிடம் கூட கடுமையை விட மென்மையை அதிகம் பயன்படுத்துவார்கள். குடும்பத்திற்காக பல விஷயங்களில் தங்களை மாற்றிக்கொள்ளும் மனப்பான்மை இவர்களின் சிறப்பு. துலாம் ராசிக்காரர்கள் பணத்தை வெறும் சேமிப்புக்காக மட்டுமே பார்க்க மாட்டார்கள். வாழ்க்கையை அழகாகவும் வசதியாகவும் வாழ வேண்டும் என்பதே அவர்களின் எண்ணம். நல்ல உடைகள், அழகான வீடு, சுகமான வாழ்க்கை ஆகியவற்றில் செலவு செய்ய விரும்புவார்கள். அதே நேரத்தில் பணம் சம்பாதிக்கும் திறனும் இவர்களுக்கு உண்டு. ஆனால் சில நேரங்களில் பின்னர் சேமிக்கலாம் என்ற எண்ணம் காரணமாக சேமிப்பில் கவனம் குறையும். சரியான திட்டமிடல் இருந்தால் பொருளாதாரத்தில் நிலைத்தன்மை அடைவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் நண்பர்களை தேர்வு செய்வதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். மேற்பரப்பான நட்பை விட மனதிற்கு நெருக்கமான நம்பிக்கை அளிக்கும் நட்பையே விரும்புவார்கள். நண்பர்களிடையே சச்சரவு ஏற்பட்டால் அதை சரி செய்யும் நடுவன் மனிதராக ஏறுவார்கள். தங்கள் நண்பர்களுக்காக நேரமும் சக்தியும் செலவிட தயங்க மாட்டார்கள். அதனால்தான் இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு இனிய நட்பு வட்டம் உருவாகி கொண்டே இருக்கும். வெளியில் அமைதியாகவும் புன்னகையுடனும் இருப்பது துலாம் ராசிக்காரர்களின் அடையாளம். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் பல விஷயங்களை சிந்தித்து குழப்பத்தில் இருக்கும் நேரங்கள் அதிகம். பிறரை வருத்தக்கூடாது என்ற எண்ணம் காரணமாக தங்களின் உண்மையான மனநிலையை வெளிப்படுத்தாமல் அடக்கிக் கொள்வார்கள். இதனால் மன அழுத்தம் உருவாகலாம். இயற்கை இசை, தனிமை நேரம் போன்றவை இவர்களுக்கு மன அமைதிகளை மீண்டும் தரும். துலாம் ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை மூட நம்பிக்கையாக அல்ல, வாழ்க்கையை சமநிலையில் வைத்திருக்கும் ஒரு வழியாகவே பார்க்கிறார்கள். தர்மம், நியாயம், நேர்மை போன்ற மதிப்புகள் இவர்களின் ஆன்மீக சிந்தனையின் மையமாக இருக்கும். கோவில், தியானம், நல்ல சிந்தனைகள் ஆகியவை இவர்களுக்கு உள்ளார்ந்த அமைதிகளை அளிக்கும். வாழ்க்கையில் எதை செய்தாலும் அது நியாயமானதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களின் ஆன்மீக பாதையை வழிநடத்தட்டும். அதாவது துலாம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் மென்மையான அணுகுமுறை. கடுமையாக பேசாமல் நிதானமாக சொல்லி காரியத்தை சாதிக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. பிறர் மனதை காயப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் அவர்களை மனிதநேயமிக்கவர்களாக மாற்றுகிறது. ஆனால் அதே மென்மை சில நேரங்களில் பலவீனமாக மாறுகிறது. இல்லை என்று சொல்ல தெரியாத குணம் காரணமாக தேவையற்ற பொறுப்புகளை சுமந்து மன அழுத்தத்தில் சிக்குவார்கள். இருந்தாலும் சூழ்நிலையை கட்டாயப்படுத்தும் போது துலாம் ராசிக்காரர்களின் தங்களின் உள்ளார்ந்த வலிமையை வெளிக்கொண்டு வந்து ஆச்சரியப்பட வைப்பார்கள். பலர் நினைப்பது போல துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் லேசாகவும் சிரிப்புடனும் இருப்பவர்கள் அல்ல. அவர்களின் மனதிற்குள் ஒரு ஆழமான சிந்தனை உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கும். வாழ்க்கையின் அர்த்தம், உறவுகளின் நிலைத்தன்மை, நியாயம், அநியாயம் போன்ற விஷயங்களை அடிக்கடி சுய ஆய்வு செய்வார்கள். வெளியில் அதை வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருப்பதால் அவர்களின் உண்மையான ஆழத்தை சிலர் புரிந்து கொள்ளாமல் போய்விடுவார்கள். ஆனால் நெருக்கமானவர்களுக்கு மட்டும் இந்த ரகசிய உலகம் மெதுவாகவே திறக்கும். துலாம் ராசிக்காரர்களின் தலைமைத்தன்மை ஆணை போடும் வகையில் இருக்காது. அனைவரையும் இணைத்து ஒரே நோக்கத்தில் செயல்பட செய்யும் வகையில்தான் இருக்கும். குழுவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அதை அடக்காமல் புரிந்து கொண்டு சரியான தீர்வை காண முயல்வார்கள். இதனால் வேலை இடங்களில் இவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுகின்றன. அதிகாரத்தை காட்டுவதற்காக அல்ல, சமநிலையை உருவாக்குவதற்காக தலைமையேற்கும் குணமே இவர்களின் சிறப்பு. துலாம் ராசிக்காரர்கள் எளிதில் கோபப்பட மாட்டார்கள். பெரும்பாலும் விஷயங்களை பொறுமையுடன் கடந்து செல்வார்கள். ஆனால் அந்த பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. தொடர்ந்து அவமதிப்பு, அநியாயம் நடந்தால் ஒரு நாள் திடீரென கடுமையான முடிவை எடுப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் அமைதியாக எடுத்த முடிவு மிகவும் உறுதியானதாக இருக்கும். ஒருமுறை மனம் விலகிவிட்டால் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவது இவர்களின் கடினம். வாழ்க்கை துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லும் முக்கியமான பாடம் தங்களுக்கும் சம உரிமை உள்ளது என்பதே.
பிறரை மகிழ்விப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தாமல் தங்களின் ஆசைகள், தேவைகள், கனவுகளுக்கும் இடம் கொடுக்க வேண்டும். முடிவெடுப்பதில் தைரியத்தை வளர்த்து கொண்டால் வாழ்க்கை இவர்களுக்கு இன்னும் இனிமையாக மாறும். தங்கள் உள்ளுணர்வை நம்ப ஆரம்பித்தால் சமநிலை மட்டுமல்ல, முழுமையான வெற்றியும் அவர்களை தேடி வரும். துலாம் அதே போல துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள் வெளிப்படையில் மிக நாகரிகமானவர்களாகவும் பேசும் விதத்தில் மென்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் வார்த்தைகளை அளந்து பேசும் பழக்கம் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அவசரமாக முடிவெடுக்காமல் எல்லா கோணங்களையும் ஆராய்ந்துதான் ஒரு தீர்மானத்திற்கு வருவார்கள். குடும்பம், சமூக உறவுகள், வேலை ஆகிய அனைத்திலும் சமநிலையை காப்பாற்ற வேண்டும் என்பதே இவர்களின் முக்கிய நோக்கம். சில நேரங்களில் இந்த நிதானம் தாமதமாக தெரிந்தாலும் அதன் பின்னால் இருக்கும் ஆழமான பொறுப்புணர்வை உணர்ந்தவர்கள் இவர்களை மிகுந்த மதிப்புடன் பார்ப்பார்கள். துலாம் ராசி பெண்கள் அழகும் அறிவும் சேர்ந்த ஒரு தனித்துவமான ஆளுமையை கொண்டவர்கள். வெளியில் மென்மையாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகவும் உறுதியான மனப்பாங்கு இருக்கும். உறவுகளில் அன்பையும் மரியாதைகளையும் முக்கியமாக கருதி குடும்ப ஒற்றுமைக்காக பல தியாகங்களை செய்யும் மனம் இவர்களுக்கு உண்டு. ஆனால் தங்களை தொடர்ந்து மதிக்காமல் நடத்தினால் ஒரு நாள் திடீரென தங்களின் எல்லைகளை தெளிவாக காட்டுவார்கள். அமைதியாக இருப்பதே பலவீனம் அல்ல என்பதை செயலில் நிரூபிப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் எந்த உறவிலும் சமத்துவத்தையே எதிர்பார்ப்பதால் சில ராசிகளுடன் இயல்பாகவே நல்ல பொருத்தம் உருவாகும். மிதுனம், கும்பம் போன்ற ராசிகளுடன் சிந்தனை ரீதியாக நல்ல புரிதல் ஏற்படும். சிம்மம் போன்ற ராசிகளுடன் ஈர்ப்பு அதிகமாக இருந்தாலும் அகந்தை, சமநிலை இடையே சமரசம் தேவைப்படும். கடகம், மீனம் போன்ற உணர்ச்சி வசப்பட்ட ராசிகளுடன் உறவு அமையும் போது துலாம் ராசிக்காரர்கள் கூடுதல் பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டி வரும். சரியான புரிதல் இருந்தால் எந்த ராசியுடனும் உறவை அழகாக வடிவமைக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பயணம் திடீர் வெற்றிகளை விட மெதுவாக ஆனால் உறுதியான வளர்ச்சியை நோக்கி செல்லும். இளம் வயதில் குழப்பங்களும் முடிவெடுப்பதில் தயக்கங்களும் அதிகமாக இருக்கலாம். ஆனால் வயது அதிகரிக்கும் போதெல்லாம் வாழ்க்கையின் உண்மையான மதிப்புகளை புரிந்து கொண்டு நிலையான வெற்றியை அடைவார்கள். ஒருமுறை தங்கள் பாதையை கண்டுபிடித்து விட்டால் அதை விட்டுவிடாமல் உறுதியுடன் பயணிப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் வார்த்தைகளால் வெளிப்படுத்துவார்கள் என்று நினைக்கக்கூடாது. பல நேரங்களில் அவர்களின் மௌனம்தான் அதிகம் பேசும். தங்களை புரிந்து கொள்ளாத சூழ்நிலைகளில் அமைதியாக விலகி செல்வார்கள். அந்த மௌனத்தின் பின்னால் கோபமல்ல, தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் அறிவு இருக்கும். இந்த குணம்தான் அவர்களை மன ரீதியாக வலிமையானவர்களாக மாற்றுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு கலை பாடமாக வாழ முயல்வார்கள். ஒவ்வொரு உறவும், ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு செயலும் சமநிலையுடன் இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் உள்ளார்ந்த விருப்பம். சில நேரங்களில் அந்த சமநிலையை தேடி சோர்ந்தாலும் இறுதியில் வாழ்க்கையை அழகாக அமைத்துக் கொள்வார்கள். அவர்களின் பயணம் மென்மையானது, ஆனால் ஆழமானது. ஏனென்றால் துலாம் ராசி நேயர்கள் இந்த நாள் முழுவதும் ஒருவித பதட்டத்துடன் காணப்பட்டாலும் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். நீங்கள் தொடங்கும் முயற்சிகளில் தாமதம் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றிகள் கிடைக்கும். அலைச்சல்கள் கூடும் என்றாலும் அதன் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். திடீர் மருத்துவ செலவுகள் அல்லது தேவையற்ற பயண செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பழைய கடன்களை திருப்பி செலுத்துவதற்கான நல்ல வழிகள் பிறக்கும். பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்ப்பதும் நல்லது. சிறிய லாபங்கள் கூட மனநிறைவை தரும். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் தேவை. வீண் விவாதங்களை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் அனுகூலங்கள் காணப்படும். பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது வெல்லம் கலந்த உணவை வழங்குவது கர்ம வினைகளை குறைக்கும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபிக்கவும். ஸ்ரீ ராகவேந்திரர் வழிபாடு சிறந்தது. ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுவது மன அமைதிகளை தரும். குறிப்பாக இந்த ஆண்டின் அதிர்ஷ்ட ராசிகளின் பட்டியலில் துலாம் முதலிடம் பிடிக்கிறது. குருவின் அருளால் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியில் முடியும். வேலை இல்லாதவர்களுக்கு புகழ்பெற்ற நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு தகுந்த வரன் அமையும். வீடு, நிலம், வாகனம் என சொத்து சேர்க்கை அதிகரிக்கும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகச்சிறந்த ஆண்டாக இது அமையும். மேலும் துலாம் ராசிக்கு சவால்கள் அனைத்தையும் தாண்டி சாதனை படைக்கும் ஆண்டாக இருக்கும். குருவின் சுப பார்வை உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கும். வேலையில் இருந்த இறுக்கமான சூழல்கள் மாறும். ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு கவனம் தேவைப்படலாம். வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட எண் ஆறு எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் சாம்பல். ஏனென்றால் துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் சனி இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் இந்த மாதத்திற்கு பிறகு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இந்த ஆண்டு முழுக்க கேது பகவான் இந்த மாதம் வரை உங்களுக்கு சிம்மத்தில் பதினோராவது இடத்தில் இருக்கிறார். போட்டித் தேர்வு, ரயில்வே, டிஎன்பிஎஸ்சி, நீட் போன்ற போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகங்கள் ஏற்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். திருமணம் கண்டிப்பாக நடக்கும். காதல் இருந்தால் கண்டிப்பாக அது கைகூடும். வீட்டில் ஒப்புக்கொள்ளும் சூழல் ஏற்படும். பண வருமானம் நன்றாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு ஏற்படும். கடன்கள் இருந்தால் அதனை அடைக்கும் யோகங்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். செயற்கை முறையிலாவது குழந்தை பெறும் யோகங்கள் உண்டாகும். நீதிமன்றம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நிரந்தர வேலை கிடைக்கும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். வேலையில் அதீத அழுத்தம் உண்டாகும். வேலைகளை தள்ளி போடாமல் இன்றைய வேலையை இன்றே முடிப்பது நன்மைகளை தரும். வேலைகளை மற்றவரிடம் கொடுத்தாலும் நீங்கள் அதில் கவனமாக இருப்பதும் நல்லது. வேலை தொடர்பான தகவல் தொடர்பில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கால் பிடிப்பு, சுளுக்கு, நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. மூத்த சகோதரன் சிறு சிறு வருத்தங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் நட்பில் மிகவும் பரிவானவர்கள். நண்பர்கள், சக பணியாளர்கள், குடும்ப உறவுகள் என எந்த உறவிலும் சமநிலை, நியாயம், பரஸ்பர மரியாதை ஆகியவற்றை நிலைநாட்ட விரும்புவார்கள். பிறர் மனநிலையை விரைவாக உணர்ந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் உதவ தயாராக இருப்பார்கள். சில நேரங்களில் அவர்களின் ஆழமான கவனம் மற்றும் பராமரிப்பு காரணமாக நண்பர்கள் அவர்களை அற்புதமான ஆலோசகர் என்று மதிப்பார்கள். துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெரும்பாலும் சமநிலை, நேர்மையான முயற்சி மற்றும் நல்ல முடிவுகளால் வரும். அவர்கள் எளிதாக சூழலை மாற்ற முடியாதவர்கள். அதனால் வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்கள் தாமதமாகவும் மெதுவாகவும் வந்து சேரும். ஆனால் அப்படி துலாம் ராசிக்காரர்கள் அதனை கையாளும் திறன் கொண்டவர்கள். எந்த ஒரு சோதனைகளையும் அவர்களை மன ரீதியாக குலைக்க வைக்காது. அதற்கு பதிலாக அனுபவம் மற்றும் நுண்ணறிவு பெறும் வாய்ப்பாக மாற்றுவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் சொல்வதில் நுட்பமானவர்கள். பாய்ச்சலாக அல்ல, வார்த்தைகளை எண்ணி பேசுவார்கள். இதனால் அவர்கள் சமூகத்திலும் நட்பிலும் நம்பிக்கையை உருவாக்குவார்கள். அதே போல கேட்கும் திறன் அதிகம். மற்றவரின் கருத்தையும் உணர்வையும் முழுமையாக கேட்டு அதனை மதிப்புடன் பாராட்டுவார்கள். இதுவே அவர்களை மக்களிடையே பிரபலமாகவும் மதிப்புக்குரியவர்களாகவும் மாற்றுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை ஒரு உள்நிலை பயணமாக பார்க்கிறார்கள். வாழ்க்கையின் பொருள், தர்மம், நியாயம் போன்றவற்றை அவர்களை சுற்றிலும் சிந்திக்க வைக்கும் தியானம், இயற்கை, சுய ஆய்வு ஆகியவை அவர்களுக்கு மன அமைதிகளையும் தரும். வாழ்க்கையின் பல சோதனைகளிலும் சமநிலை காப்பாற்ற துலாம் ராசிக்காரர்கள் உள்மன தியானம் மற்றும் ஆழமான சிந்தனையை நம்புவார்கள். வேலை பிரிவுகளில் துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாக குழு வேலை மற்றும் ஒருங்கிணைப்பில் சிறப்பாக இருப்பார்கள். குழுவில் ஒரே நோக்கத்திற்கு அனைத்து உறுப்பினர்களையும் இணைத்து நடத்தும் திறன் அவர்களிடம் உள்ளது. அதிகாரம் காட்டாமல் தலைமையேற்கும் தலைமை அவர்களை மதிப்புக்குரிய தோழர்களாகவும் நம்பிக்கைக்குரிய தலைவர்களாகவும் மாற்றுகிறது. பணியில், தொழிலில் அவர்கள் நியாயம், திறமை, நுட்பம் ஆகியவற்றில் உயர்வு பெறுவார்கள். மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு நுண்ணிய கலைப்பாடமாக நடத்துபவர்கள். ஒவ்வொரு செயலும் சமநிலையுடன், ஒவ்வொரு உறவும் மனநிலை மற்றும் உணர்வுடன், ஒவ்வொரு முடிவும் நியாயத்துடன் எடுக்கப்படுகிறது. சில நேரங்களில் இந்த கண்ணோட்டம் அவர்களுக்கு சிரமத்தை தந்தாலும் இறுதியில் வாழ்க்கையில் அழகும் வெற்றியும் கிடைக்கும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றத்தை தரும் ஆண்டாக அமையும். இந்த வருடத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களை ஏளனமாக நினைத்தவர்கள் கூட உங்கள் திறமைகளை கண்டு அசந்து போவார்கள். வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதில் இருந்த தடைகள் நீங்கும். மனதில் ஒருவித நிம்மதியை உணர்வீர்கள். உங்களின் செல்வாக்கால் புதிய உயரங்களை அடைவீர்கள். ஆண்டின் தொடக்கத்தில் ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் இந்த மாதம் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக தொழிலில் பல நேர்மறையான மாற்றங்கள் நடைபெறும். ஜவுளி, உணவு, கமிஷன் போன்ற தொழில்களில் இருப்பவர்களுக்கு லாபம் இருமடங்காகும். வியாபாரத்தில் நிலவி வந்த மந்த நிலைகள் நீங்கி தொழில் சூடுபிடிக்கும். திடீர் பணவரவால் சொத்துக்கள், அடகு, ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை அதிகரிக்கும். வீட்டில் சுப விசேஷங்கள் நடக்கும். இழந்த அனைத்தையும் இந்த காலகட்டத்தில் மீட்டெடுக்கப் போகிறீர்கள். தூக்கமின்றி தவித்தவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் அகலும். வட்டிக்கு கடன் வாங்கி வந்தவர்களின் நிலை ஒட்டுமொத்தமாக மாறும். தாயார் மூலம் சொத்துக்கள் அல்லது பெரிய அதிர்ஷ்ட தொகை கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த மந்த நிலை மாறி படிப்பில் ஆர்வங்கள் உண்டாகும். தாயாரின் ஆரோக்கியத்தில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். துலாம் ராசிக்கு சனி பகவான் ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த காலத்திலிருந்து பணி சுமை அதிகரிக்கும். பணி செய்து வருபவர்கள் பணியிடத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். மேல் அதிகாரிகளின் சொற்படி நடப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். தொழிலில் சீரான முன்னேற்றம் இருக்கும். தம்பதிகளுக்கிடையே சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சிலருக்கு மறு விவாகம் நடக்கும் வாய்ப்புகள் உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
வேலை பளுவால் உரிய நேரத்தில் சாப்பிடாமல் செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். குறிப்பாக இந்த மாதம் தொடங்கி இந்த மாதம் வரைக்கும் ஆரோக்கியத்தில் சில பின்னடைவுகள் காணப்படும். செரிமான கோளாறுகள், வாய்ப்பு பிடிப்பு போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் உள்ள சனி பகவான் கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இருந்தாலும் நிதி சார்ந்த விஷயங்களை பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியம். பண பரிவர்த்தனைகளின் போது, பணம் கொடுக்கல் வாங்கலின் போதும் யாரையும் முழுமையாக நம்புதல் கூடாது. முக்கியமான விஷயங்களில் முடிவுகளை நீங்களே எடுக்க வேண்டும். துலாம் ராசியின் ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவானும் லாபஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரிப்பது வருமான உயர்வை தரும். ஐந்தில் உள்ள ராகு தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நன்மைகளை தரக்கூடும். பங்குச்சந்தை முதலீடுகளில் மூலம் லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்துடன் கூடிய புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு செல்ல விரும்புபவர்களின் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். உயர்கல்வி வாய்ப்புகள் சிறிய தடைகளுக்கு பின்னர் சாதகமாகும். பிள்ளைகளின் மனதை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். சிறு சிறு உடல் உபாதைகள் மருத்துவத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்படும். ராகு மற்றும் கேது பகவான் நிலை காரணமாக பொருளாதார நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். பண வரவுகள் தாராளமாக இருந்தாலும் சில விரயங்களும் ஏற்படலாம். தாய்வழி சொத்துக்களை பிரிப்பதில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வது சாத்தியமாகும். மறைமுக எதிரிகள் விலகுவார்கள். மருமகன் அல்லது மருமகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் இருந்த வம்பு வழக்குகள் பேசி தீர்க்கப்படும். தாய்மாமன் மூலம் அனுகூலம் உண்டாகலாம். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த சுணக்க நிலை மாறும். முருகப்பெருமானை வழிபடுவது இன்பங்களை அதிகரிக்கும். ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் அல்லது காளி தேவியை வழிபடுவது ஏற்படும் தடைகளை நீக்க உதவும். தினமும் கால பைரவர் அஷ்டகம் படிப்பது மனோபாலத்தை தரும். காஞ்சி காமாட்சியை வழிபடுவது வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்கள் காதலில் மிகவும் நுட்பமானவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு காதல் என்பது வெறும் ஈர்ப்பு அல்ல, புரிதல், சமநிலை மற்றும் பரஸ்பர மரியாதை கொண்ட உறவுதான் முக்கியம். காதலர் மனநிலையை விரைவாக உணர்ந்து அவர்களை மகிழ வைக்கும் முயற்சியில் ஈடுபடுவார்கள். சண்டை அல்லது கருத்து வேறுபாடு வந்தாலும் அது விரிவான உரையாடல் மற்றும் நியாயமான சமரசம் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என்று கருதுவார்கள். சில நேரங்களில் தங்கள் உணர்வுகளை மறைத்து அமைதியாக இருப்பதால் மற்றவர்கள் அவர்களை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நெருங்கிய உறவுகளுக்கு அவர்களின் உண்மையான ஆழமான அன்பும் உணர்வும் வெளிப்படும். திருமண வாழ்க்கையில் துலாம் ராசிக்காரர்கள் சமநிலையை முக்கியமாக கருதுவார்கள். வாழ்க்கை துணையின் கருத்துக்களை மதித்து குடும்பத்தில் ஒற்றுமைகளை காக்க முயற்சி செய்வார்கள். குழந்தைகள் மற்றும் குடும்ப உறவுடன் மென்மையாக நடந்து கடுமை குறையாகவும் ஆனால் தேவையான கட்டுப்பாட்டுடன் இருக்க விரும்புவார்கள். சில நேரங்களில் தங்களை மாற்றிக்கொள்வதும் தற்காலிக தியாகம் செய்வதும் அவர்களுக்கு தாராளம். இது குடும்ப வாழ்க்கையை அழகாகவும் மகிழ்ச்சியுடனும் நடத்த உதவுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் பணத்தை வெறும் சேமிப்புக்காக மட்டும் கருத மாட்டார்கள். வாழ்க்கையை அழகாகவும் வசதியாகவும் நடத்த வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கம். நல்ல உடைகள், அழகான வீடு, இனிமையான வாழ்க்கை ஆகியவற்றில் செலவு செய்வதில் அவர்கள் விருப்பம் காட்டுவார்கள். பணம் சம்பாதிக்கும் திறனும் அவர்களுக்கு உள்ளது. ஆனால் செலவுகள் சில நேரங்களில் அதிகமாக இருக்கலாம். சரியான திட்டமிடல் இருந்தால் பொருளாதாரத்தில் நிலைத்தன்மை பெறுவார்கள்.
மேலும் வெளியில் அமைதியாகவும் புன்னகையுடனும் இருப்பது துலாம் ராசிக்காரர்களின் அடையாளம். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் பல விஷயங்களை சிந்தித்து குழப்பமடையும். பிறரை காயப்படுத்தாமலே நடக்க வேண்டும் என்ற எண்ணம் காரணமாக தங்களின் உண்மையான உணர்வுகளை மறைக்கிறார்கள். மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு நுண்ணிய கலைப்பாடமாக நடத்துபவர்கள். ஒவ்வொரு செயலும் சமநிலையுடன், ஒவ்வொரு உறவும் உணர்வு மற்றும் மரியாதையுடன், ஒவ்வொரு முடிவும் நியாயத்துடன் எடுக்கப்படுகிறது. இந்த கண்ணோட்டம் சில நேரங்களில் சிரமம் தந்தாலும் வாழ்க்கையில் அழகு, மகிழ்ச்சி, வெற்றி ஆகியவை இவர்களை சுற்றி இருப்பது உறுதி. அதாவது துலாம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒற்றுமையை மிகவும் மதிப்பார்கள். வாழ்க்கை துணை, பெற்றோர்கள், பிள்ளைகள் என ஒவ்வொருவருடன் மனம் சமநிலை, அன்பு, மரியாதை ஆகியவற்றை நிலைநாட்ட முயலுவார்கள். அவர்களின் நடத்தை மென்மை, ஆனால் அடிப்படையில் பொறுப்புடன் இருக்கிறது. குடும்ப சிக்கல்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் வந்தால் அதை அமைதியாக, நியாயமாக உரையாடலால் தீர்க்க முயலுவார்கள். சில நேரங்களில் தங்களுடைய உணர்வுகளை மறைத்து பிறரை மகிழ்விப்பதற்காக சுமை ஏற்றுக்கொள்ளும் குணம் கூட அவர்களில் உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் குழந்தைகளுடன் நெகிழ்வாகவும் அதே நேரம் கட்டுப்பாட்டுடன் இருப்பார்கள். குழந்தைகளின் மனதை நுணுக்கமாக உணர்ந்து அவர்களின் திறமைகளை மேம்படுத்த உதவும் வழிகளை தேர்ந்தெடுப்பார்கள். கடுமை குறைவாகவும் ஆனால் தேவையான நேரங்களில் வழிகாட்டும் குணமும் அவர்களில் காணப்படும். இவர்கள் குழந்தைகளுக்கு மிகவும் பாசமான ஆனால் அறிவுடன் கூடிய வளர்ச்சியை வழங்குவார்கள். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் வெளியில் மென்மையாகவும் அமைதியாகவும் இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய மனதின் ஆழம் பெரும்பாலும் வெளிக்கு தெரியாது. வாழ்க்கையின் தர்மம், உண்மை, நியாயம், உறவுகள் ஆகியவற்றை அடிக்கடி சுய ஆய்வு செய்வார்கள். நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே இவர்களின் உண்மையான உணர்வுகள், ஆசைகள், கனவுகள் தெரியும்.